ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மீஷோலேருந்து ஒரு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறாங்க. மீஷோவில் நான் ஒரு குர்த்தி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்திருக்கு. நானே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். நானும் உங்களை மாதிரி இப்போ தான் பார்க்க போகிறேன். வாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய இது என்னன்னு சொன்னோன்னா, இந்த குர்த்தியோட ப்ரைஸை வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டிங்கன்னா இதே குர்த்தி நான் உங்களுக்கு ப்ரைஸாக கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த குர்த்தியோட விலையை கரெக்டாக சொல்லுங்கள், நான் அதை வந்து உங்களுக்கு பரிசாக வந்து தரேன். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நிறைய ரிவ்யூ பார்த்ததுனால தான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட விலையை வந்து எப்படி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி மீஷோவில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிற விலையை வந்து சரியா அப்படிங்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் அதையும் நான் அட்டாச் பண்ணுவேன். அது கரெக்டாக இருந்தால் இதே குர்த்தி உங்கள் சைஸ்க்கு நான் ஆர்டர் பண்ணி ஃப்ரீயாகவே வாங்கி தருவேன். கண்டிப்பாக இதோட விலையை கரெக்டாக சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் காலர் நெக் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். எனக்கு எல் சைஸ்னால இது மேலே செக்குடும் கீழே வந்து நல்லா அனார்கலியில் இந்த மாதிரி ஃப்ளார் வச்சு சூப்பராக இருக்குது. மெட்டீரியலுமே சம்மருக்கு போடுற மாதிரி நல்லா தான் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லேன். இந்த ப்ரைஸுக்கு வந்து இது வந்து சூப்பர் டூப்பர் ஒர்த்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து. அவ்வளோ சீப்பான ரேட்டு. கண்டிப்பாக இந்த ரேட்டை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ கம்மியாக இந்த குர்த்தியை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு தான் நினைப்பீங்க. இதில் வந்து லைனிங் கிடையாது. ஆனால் லைனிங் இல்லாமல் நம்ம வந்து போட்டாலுமே ரொம்ப வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. அந்த மாதிரி மெட்டீரியல் தான். நீங்கள் வந்து இதுக்கு வந்து நைட்டு, அதாவது நைட் ஜிம்மிஸ் மாதிரி நீங்கள் வந்து நைட்டுக்கு போடுற இது இருந்தால் நீங்கள் உள்ளே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன், கலர் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அதே போல் விலையும் சொல்லி இதே குர்த்தியை நீங்களே வந்து பரிசாக வெல்லுங்க. All the best for all my subscribers. Thank you.